வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர் லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக வந்து பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து சைட் ப்ராப்பர்ட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தான் கடைங்க. ஒரு நாலு கடை இருக்குதுங்க. இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வாடகை வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாலு கடைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வாடகை வந்துட்டு இருக்குதுங்க. பாரு, மெயின் ரோடு தாங்க. அதாவது பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே இந்த பக்கம் கிழவர் சைடுங்க லேண்டு, மேற்கு பார்த்து சைட்டுங்க. இதுக்கு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. லாரியில் போயிட்டு இருக்கு மெயின் ரோடுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க்குங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு குடோன் பர்பஸ்க்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு மூணு வீடு இருக்குதுங்க. அந்த மூணு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாம் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து எண்பது சென்ட்டுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க. சுற்றியும் வந்து பென்சிங் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மில்லெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க இது. பக்கத்தில் சு சுற்றியுமே வந்து வீடு இருக்குதுங்க. இது வந்து ஹெச்பி பெட்ரோல் பங்குங்க. மெயின் ரோடு அப் ஒட்டியே கிழவர் சைடுங்க, மேற்பாத் சைடுங்க. நம்ம லைன் வீடு கட்டி வாடகை கொடுக்கலாம் வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு குடோன் பர்பஸுக்கு கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. மொத்த ஏரியா எண்பது சென்ட்டுங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாடகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்து மூவாயிரம் வாடகை வாங்கிட்டு இருக்கிறாங்க. கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு வந்து ரெண்டாயிரம் வாடகைங்க. கடை வந்து ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குதுங்க. நம்ம இடத்தோட வாயு மூலையில் உள்ளே வர மாதிரி கேட் போட்டுருக்காங்க. இது போர்வெல்லுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நில வாடகைக்கு கேட்டிருக்கிறாங்க. இவங்க சேல் பண்ணுறனால தான் கொடுக்காம இருக்கிறாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டோம்னா நில வாடகை கூட விட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜுங்க. சுற்றி பென்சிங்க, வாய் மூலையில் கேட் போட்டுருக்குறாங்க. உடுமலை டு பாடம் மெயின் ரோடுங்க இது.
ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. இந்த லேண்டில் வந்து கன்னி மூலையில் தான் வந்து கடை கட்டிக்கிறாங்க. பெட்ரோல் பங்க் ஒட்டியே பார்த்தீங்கன்னா வடவ சைடு லேண்டுங்க. மொத்த ஏரியா வந்து எண்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி விலை பேசிக்கலாங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக முப்பத்தி மூணு கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தற்சமயம் வாங்கினா நம்மளுக்கு வாடகை வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. நில வாடகைக்கு வேணாலும் விட்டுடலாங்க. கம்பெனி குடோனுக்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.